நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தற்போதைக்கு முடிவுக்கு வந்து விட்டது parris olympic ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் திருவிழா பாரிஸில் கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கோலாகலமாக வந்து தொடங்கப்பட்டு எக்கச்சக்கமான ரசிகர் மத்தியில் வந்து இந்த விளையாட்டுகள் வந்து நடத்தப்பட்டாங்க. இந்த விளையாட்டு திருவிழாவில் வந்து இருநூற்றி ஆறு நாடுகள் வந்து சேர்ந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் வந்து இந்த போட்டியில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. ஒலிம்பிக் வரலாற்றிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வந்து தொடக்க விழாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோடைய மெயின் ஏரியாவில் வந்து பாரிஸில் வைக்காமல் பாரிஸில் இருக்கிற கிட்டத்தட்ட சீன் நதி அப்படின்னு சொல்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு நதி பகுதியில் வந்து இந்த parris olympic ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இது நடைபெற்றுங்க. parris olympic திருவிழாவில் வந்து நாற்பத்தி ரெண்டு வகையான விளையாட்டுகளில் வந்து முந்நூற்றி இருபத்தொம்பது பிரிவுகள் போட்டிகள் வந்து நடத்தப்பட்டுங்க. இந்த தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா skate boarding, biking, surfing, sport climbing இந்த மாதிரி பட்ட எக்கச்சக்கமான விளையாட்டுகள் நான்கு விளையாட்டுகள் வந்து புதிதாக வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டில் வந்து கிரிக்கெட்டும் வந்து ஒலிம்பிக்கில் வந்து புதிதாக வந்து சேர்க்கப்படும் சொல்லிட்டு ஆலோசித்து தற்போதைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு கிரிக்கெட் விளையாட்டில் வந்து சேர்க்கப்படணும்னு வந்து முடிவுகள் வந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. பதினாறு வகையான விளையாட்டுகளில் நூற்றி பன்னெண்டு வீரர்கள் வந்து இந்தியா சார்பில் வந்து விளையாடியிருக்காங்க. வீராங்கனை வந்து பங்கேற்றதில் மொத்தம் நூற்றி பதினேழு பேர் கொண்ட அணியில் வந்து அஞ்சு பேர் மாற்று வீரராக வந்து அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. தற்போதைக்கு வந்து ஒலிம்பிக் முடிவுக்கு வந்த நிலையில் வந்து இந்தியா ரீதியில் வந்து ஒரு வெள்ளி பதக்கம், ஒரு சில்வர் பதக்கமும் ஐந்து பிரான்ஸ் ஐந்து வெண்கல பதக்கமும் தற்போதைக்கு வென்று விடைபெற்றிருக்காங்க. துப்பாக்கி சுடுதலில் வந்து மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டன் பிரிவில் வந்து மனு பக்கார் வெண்கல பதக்கத்தை வந்து முதல் முறையாக வந்து இந்தியாவுக்கு பெற்று கொண்டு தந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து பத்து மீட்டர் ஏர் பிஸ்டன் கலப்பு அணியிலே பிரிவில் வந்து சரத் போத் சிங்குடன் இணைந்து மனு பக்கார் வெண்கல பதக்கத்தை வந்து மீண்டும் ஒரு ரெண்டாவது வெண்கல பதக்கத்தை வந்து பெற்று தந்திருந்தாங்க. அதே வேளையில் ஆடவருக்கான துப்பாக்கி சுடுதலில் வந்து ஐம்பது மீட்டர் ரைபிள் த்ரீ பெசினசி ஸ்பைவிக் குசேலா அப்படி சொல்கிற வெண்கலம் பதக்கத்தை அவர் வென்று கொண்டு தந்தாருங்க. மேலும் ஆடவர் ஹாக்கியில் வந்து ஹர்மன் பிரீத் சிங் தலைமையிலான இந்திய அணி வெண்கல பதக்கத்தை வந்து கைப்பற்றி தந்திருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதனைத் தொடர்ந்து ஆடவருக்கான ஈட்டி எறிதலில் வந்து நீரஜ் சோப்ராவுக்கு வந்து கோல்டு எதிர்பார்த்த நிலையில் வந்து அவர் வெள்ளி பதக்கத்தை வந்து இந்தியாவுக்கு வந்து பெற்று தந்திருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து ஆறாவது இது பார்த்தீங்கன்னா ஆடவருக்கான மல்யுத்தத்தில் அமன் செராவத் அப்படி சொல்கிறவர் வந்து வெண்கல பதக்கத்தை வந்து தற்போதைக்கு வென்று தந்திருக்காருங்க. பேட்மிண்டனில் வந்து முன்னதாக வந்து மெடல் எடுத்த நிலையில் வந்து சிந்து ஏமாற்றத்தை தழுவிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பேட்மிண்டனில் வந்து எந்த ஒரு போட்டியிலுமே வந்து எந்த ஒரு ப்ரைஸுமே வந்து இந்தியாவுக்கு கிடைக்கப்படலந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். லக்ஷயா சென் மட்டும் செமிஃபைனலில் வந்து லாஸ் ஆகி பிரான்ஸ் மெடல்லுமே வந்து அவர் லாஸ் ஆயிருந்தாருங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான ஒலிம்பிக்கில் வந்து இந்தியா வந்து முதல் முறையாக வந்து நாற்பத்தஞ்சாவது பொசிஷனுக்கு வந்து முன்னேறி இருந்தது குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒலிம்பிக்கில் வந்து எழுபத்தொன்னாவது இடத்தை வந்து தற்போதைக்கு பிடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. எந்த ஒரு கோல்டுமே வந்து பெறாததாங்க இவ்வளோ லாஸுக்கு வந்து காரணம்னு சொல்லி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற போட்டியில் வந்து ஒலிம்பிக்ஸில் வந்து நீரஜ் சோப்ரா அடித்த கோல்னால வந்து இந்தியா நாற்பத்தஞ்சாவது பொசிஷனுக்கு போயிருந்தாங்க. இந்த தடவை வந்து இந்திய ரீதியில் வந்து எந்த ஒரு கோல்டுமே வந்து கிடைக்காத நிலையில் வந்து இந்தியாவுக்கு எழுபத்தொன்னாவது இடம் கிடச்சிருக்குங்க.
போட்டிகள் வந்து முழுவதும் முடிவடையப்பட்டு அதன் பின்னர் வந்து இரவு பன்னெண்டரை மணி அளவில் வந்து பிரம்மாண்டமான நிறைவு விழா வந்து எண்பதாயிரம் பேர் அமரக்கூடிய லெவலில் வந்து தி ஸ்டேட் டி பிரான்ஸ் ஒலிம்பிக் மைதானத்தில் வந்து ஒலிம்பிக் நிறைவு விழா வந்து நடைபெற இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்தியாவுடைய தேசிய கொடியை துப்பாக்கி சுடுதல் வீராங்கனையான மனு பாகரும் ஹாக்கி வீரரான பி ஆர் ராஜேஷும் ஏந்தி செல்வார் என்று சொல்லப்படுறாங்க. தற்போதைக்கான ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வந்து சீனா வந்து பதக்கப்பட்டியலில் வந்து முதலிடம் பிடிச்சிருக்காங்க. முப்பத்தாறு தங்கமும் இருபத்தி ஏழு வெள்ளியும் இருபத்தி மூன்று வெண்கலமும் பெற்று எண்பத்தாறு இதுவும், அமெரிக்கா ரீதியில் வந்து முப்பத்தி மூன்று தங்கமும் நாற்பத்தி ஒரு வெண்கல வெள்ளி பதக்கமும் முப்பத்தி ஒன்பது வெண்கல பதக்கமும் பெற்று நூற்றி பதிமூன்று மொத்தமான பதக்கங்களை வென்றிருக்காங்க. மூன்றாவது இடம் வந்து ஆஸ்திரேலியா பிடிச்சிருக்கிற குறிப்பிடத்தக்கதுங்க. நான்காவது ஜப்பான், ஐந்தாவது பிரான்ஸ், ஆறாவது கிரேட் பிரிட்டன், ஏழாவது கொரியா, எட்டாவது நெதர்லாந்து, ஒன்பதாவது ஜெர்மனி, பத்தாவது இத்தாலி பிடிச்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியா தற்போதைக்கு பதக்கப்பட்டியலில் அறுபத்தொம்பதுலேருந்து எழுபத்தொன்னாவது இடத்துக்கு வந்து தற்போதைக்கு வந்திருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டில் வந்து இந்தியா இன்னும் கொஞ்சம் நல்ல ரீதியில் வந்து ஃபார்ம்கள் பண்ணி நல்ல ரீதியில் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து முன்னுரிமைகள் கொடுத்து நல்ல ரீதியில் விளையாடினாங்களா இன்னும் அதிக பட்டியலில் வந்து முன்னேறி அதிக பதக்கங்கள் வந்து வெல்றதுக்கு நம்ம எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் தெரிவிப்போம்.